ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கடலில் நான் இந்த பாருங்கள் kumquat orange வந்து ஒரு செடி வச்சுருக்கேங்க. இந்த பிளான்ட் வச்சு ஒரு 2 வருஷம் ஆகுதுங்க. இப்போ தாங்க காய் நிறையா கொடுத்துட்ருக்கு. இங்கே பாருங்களேன், என்னுடைய கார்டனில் வந்துட்டு இங்கே பாருங்கள், இவ்வளோ கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள் காய். kumquat orange கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு பாருங்கள். இது இந்த பிளான்ட் வச்சு 2 வருஷம் ஆகுதுங்க. இப்போ தான் அதிகமாக காய் கொடுத்துட்ருக்கு. இது தோலோடு சாப்பிடக்கூடிய பழங்க. இதோட இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த சுவை சூப்பராக இருக்கும். kumquat orange இங்கே பாருங்க, நிறைய காய் பிடிச்சிருக்கு. என்னுடைய சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.